நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. தன்னோட 7 வயது மகனை திருமணம் செய்த தாய். இதை கேட்ட மக்கள் அனைவருமே அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் பார்க்குறாங்க. எப்பயுமே தாய்மை என்பது ஒரு புனிதமான உறவு இல்லையா? தன்னுடைய மகனுக்காக வாழக்கூடிய பெண் தான் தாயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தன் மகனை ஈன்றெடுத்து தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றாமல் தன்னுடைய மகனின் ஆசைக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் வாழக்கூடியவள் தான் தாயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு தாயும் தன் மகன் மீது வைத்திருக்க அன்பு இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது இல்லையா? ஏன்னா தன் மகன் சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வர வளர்த்தெடுக்கிறது தாய்க்கு சாதாரண காரியம் இல்லை. அது மிகப்பெரிய சாதனை என்று கூட சொல்லலாம். இங்கேயும் தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. இது மிகப்பெரிய சாதனை இல்லையா? இது எங்கே நடந்தது, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க நடந்த உண்மை சம்பவம். பிரித்தானியாவில் இளவயது தம்பதிகள் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் போச்சு. ஒரு வருட காலம் கழித்து அந்த தம்பதிக்கு ஒரு மகன் பிறக்கிறாங்க. அந்த தம்பதிக்கு தன்னுடைய மகன், குடும்பம், கணவன் என்று ரொம்ப சந்தோஷமாக போச்சு. மகனின் அன்புக்காக அந்த கணவன் மனைவி ஏங்கியிருக்காங்க. தன் மகன் என்ன வேணும்னு கேட்டாலும் உடனே வாங்கி தரக்கூடிய அம்மாவும் அப்பாவும். அந்த அளவுக்கு தன் மகன் மீது பாசத்தையும் அன்பையும் வச்சுருந்தாங்க அவங்க அம்மாவான ஜோலியனை. தன் மகனை லோகன் மவுண்ட் காஸ்டில் வளர வளர உடலில் ஒரு சில மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இதை கவனிக்கவும் ஆரம்பித்தாங்க அந்த தாய். உடனே தன் மகனை ஒரு சில ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. உடனே இதை சரியாக கவனிக்காமல் இருந்த மருத்துவர்களும் இது ஒன்றும் இல்லை, சாதாரண ஃபீவர் தான் டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்க. அந்த பையன் 4 வயசுலேருந்து தன் மகனின் உடல் பாகங்கள் சில மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது அந்த தாய்க்கு. உடனே சரியான முறையில் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும், இது என்னன்னு கண்டுபிடிக்கணும் டாக்டர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. உடனே 4 வயது பையனை தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பையனை மொத்த உடல் பாகங்கள் சரியான முறையில் பரிசோதனையும் பண்ணுறாங்க, ஸ்கேனும் பண்ணுறாங்க. அதில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது. இதை பார்த்த டாக்டர்ஸ் அனைவருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இது சரிதானான்னு பார்க்குறாங்க. சில காலம் எடுத்துக்கிட்டாங்க அந்த டாக்டர்ஸ். உடனே அந்த தாய்கிட்ட அந்த டாக்டர்ஸ் இது உடனே சொல்ல முடியாது, இது சில காலம் போனால் தான் தெரியும், அப்போ தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க அந்த டாக்டர்ஸ்.
அந்த தாயும் தன் மகனை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. வருடம் ஓட ஓட அந்த பையன் தோய்வான நிலையில் இருந்தான். அப்போ தான் டாக்டர்ஸும் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பற்றி சொல்கிறாங்க. உங்கள் பையன் உடலில் ஒரு சில மரபணு மாற்றம் இருக்கிறதால இன்னும் 3 வருடம் அல்லது 15 வருடம் வரை தான் உயிரோடு இருப்பான், அப்புறமா இறந்து போவாங்கன்னு அதிர்ச்சியான செய்தியை சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த தாய் ஒரு நிமிஷம் மூச்சே நிற்கிற மாதிரி ஆகுது அந்த பொண்ணுக்கு. உடனே தன் மகன் நிலையை அறிந்த அந்த தாய் இதை பற்றி கணவனிடம் சொல்கிறாங்க. இருவருமே சோகத்தில் இருக்கிறாங்க. இதனால் மகனை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா தன் மகனை தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவானோன்னு ஒரு பயமும் வந்துடுச்சு அவங்களுக்கு. அதனாலேயே கூடயே இருப்பாங்க. அடிக்கடி தன் அம்மாவான தாயிடம் சொல்லுவான், என்னன்னா, அம்மா உங்களை நான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவானாம். இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பானாம் அந்த பையன். தன் மகனை ஆசை நிறைவேற்ற தன் மகனுக்காக போலியான திருமணத்தை நடத்தவும் ஆரம்பித்தாங்க. தன் மகனை இறுதி ஆசையாச்சும் நிறைவேற்ற தன் மகனுக்காக மாப்பிள்ளை அலங்காரமும் அந்த அம்மாவிற்கு மணப்பெண் அலங்காரமும் உடை மாற்றிக்கிட்டு மணமேடைக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் மகனுக்கு பியூட்டி அண்டு the best என்ற திரைப்படமும் மிகவும் பிடிக்கும் என்பதால் அந்த படத்தில் வரும் பெஸ்ட்டு மற்றும் பியூட்டி போன்ற வேடத்தில் 2 பேர் கலந்து கொண்டு அந்த 7 வயது சிறுவனை அழைச்சிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறமா அந்த சிறுவனின் அம்மாவான ஜோலியனை எனது மகனின் ஆலோசையை நிறைவேற்ற இந்த வினோத விழாவுக்கு வருகை தந்த அனைத்து உறவினர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் நன்றி என கூறி கண்கலங்கி வரவேற்கிறாங்க. இந்த சம்பவத்தை பார்த்த அனைவருமே கண் கலங்குறாங்க. மகனுக்காக தாய் செய்த செயலை பார்த்து பல நெட்டிசன்களும் I love you my அம்மா என்று சொல்லிக்கிட்டே வராங்க. நீங்களும் இந்த பையன் மீது வச்சிருந்த அன்புக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த தாய்க்காக கமெண்ட்ஸ்களை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.